வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்ல டிமார்ட்டுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்டு மேலே ஒரு காம்பவுண்ட் வாலோட ரெண்டு மாஸ்டர் பெட்ரூமோட ரெண்டு கார் பார்க் பண்ணுற மாதிரி பெரிய வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்கவே புது புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலும் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் டிமார்ட்டுக்கு ரொம்ப பக்கமாக மெயின் ரோட்லேருந்து அதிகபட்சம் டிமார்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டினுடைய ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட்டு. ஃப்ளாட்டு டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுக்கு அறுபது அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸு. மொத்தம் ரெண்டு வீடு இங்கே போட்டிருக்கோம். இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. building வந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக கட்டியிருக்கோம். இந்த வீட்டை வந்து வாஸ்து பார்த்து அருமையாக கட்டியிருக்கோம். அதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால் எடுத்திருக்கோம். வே வீடு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிராண்டடாக முழுக்க முழுக்க தரமான மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டியிருக்கோம். கார் பார்க்கிங் ஏரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு கார் பார்க் பண்ணலாம். இருபத்தி ஒரு அஞ்சடி வரும். இருபத்தி அஞ்சுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் நல்ல பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்கோம். ரெண்டு கார் நீங்கள் பார்க் பண்ணிக்கலாம். ஈசானிய மூலையில் ஆறு இன்ச்சு போர் போட்டிருக்கு. அது இல்லாமல் ஒரு நல்லெண்ணெய் தொட்டி கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு நல்லெண்ணெய் தொட்டியும் போட்டிருக்காங்க. ஹால் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் பெரிய ஹாலு. கிச்சனும் டைனிங்கும் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸில் வந்துடும். கிச்சனும் டைனிங்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் நல்லா சூப்பராக ஸ்பேஸ் கொடுத்து அருமையாக இந்த வீட்டை வந்து அட்டகாசமாக வாஸ்து பார்த்திங்கன்னா பக்காவாக பார்த்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமே மாஸ்டர் பெட்ரூமு. ஒரு பெட்ரூம் சைஸு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். நல்லா ஸ்பேசியஸாக வந்துடும். டைல்ஸ் எல்லாமே நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிற டைல்ஸ் தான் வீடு முழுக்கவே. ஃப்ளோர் டைல்ஸாக இருந்தாலும் சரி, வால் டைல்ஸாக இருந்தாலும் எல்லாமே கிச்சன் டைல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்கோம். அனுஜ் பிராண்டட் தான் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் பதினாறுக்கு பத்து. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த இன்னொரு பெட்ரூமும் பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் தான் போட்டிருக்கோம். வீடு வந்து ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். முழுக்க முழுக்க வீடுகள் பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு எழுபத்தி நாலு லட்சம். உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். மொத்தம் ரெண்டு வீடு போட்டிருக்கோம் பக்கத்தில் பக்கத்தில். உங்களுக்கு ரெண்டுமே கிழக்கு பார்த்து டேரெக்ஷன் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு வீடு வந்து பாருங்கள், எல்லாமே தரமான மெட்டீரியல்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கு இந்த வீட்டுக்கு. வாஸ்து பக்காவாக பார்த்துருக்கு. தண்ணி வசதி சூப்பராக இருக்கும். பாதுகாப்பான ஏரியா, சுற்றி வீடுகள். பஸ்ஸுக்கு பார்த்திங்கன்னா மெயின் நம்ம பெஸ்கி காலேஜ் அந்த ஆயில் மில் ஸ்டாப்புக்கு நம்ம நடந்து வந்துடலாம். அந்தளவுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும். வீடு சூப்பரான வீடு. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். பேங்க் லோன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா இந்த வீட்டுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் நம்ம வாங்கி கொடுத்துடலாம். எல்லாமே பாதுகாப்பான ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. நல்லா ஒரு பெரிய ஹாலு, கிச்சனு, டைனிங்கு, பூஜை ரூமு வந்து நம்ம டைனிங்லேயே பூஜை ரூமும் வந்துடும். ரெண்டு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூமு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே எஸ்எஸ் ஸ்டீலில், கைப்பிடியெல்லாம் எஸ்எஸ் ஸ்டீலில் போட்டிருக்கோம். மேலே சுருக்கி போட்டு தட்டு ஓடு ஒட்டி சூப்பராக ஃபினிஷ் பண்ணியாச்சு. நீங்கள் இன்னும் ரெண்டு மாடி எடுக்கிற அளவுக்கு கீழே ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சடி எடுத்திருக்கோம். நல்லா தரமாக இருக்கும். இன்னும் ரெண்டு மாடி நீங்கள் எடுத்துக்கலாம். சின்டெக்ஸ் வந்து த்ரீ லேயரில் ஆயிரம் லிட்டர் வச்சுருக்கோம். உங்களுக்கு சுற்றி வீடுகள் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வீடுகள் இருக்கும். விஐபி ஏரியா மாதிரி இருக்கும். வீடு சூப்பராக இருக்கும். வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.